ஓம் சாய்ராம். நற்பவி. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்க எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்றைய வீடியோ பதிவு வேல்மாறல் படித்ததன் மூலமா நடந்த அற்புத அதிசயங்களை தான் வந்து நம்ம பார்க்க போறோம். எப்பவுமே நம்ம செவ்வாய்க்கிழமை தான் முருகப்பெருமானோட அற்புத அதிசயங்களை வந்து தரிசனம் பண்ணுவோம்ல. இப்போ எல்லாருமே வந்து அவங்கவுங்களுக்கு நடக்கிற அதிசயங்களை வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்களா, ஒரு பெரிய லிஸ்டே இருக்கு. அதில் ஒருத்தவங்க வந்து என்னோட மிராக்கள் இன்னும் நீங்கள் ஷேர் பண்ணவே இல்லை சிஸ்டர் அப்படின்றாங்க. ஸோ அதனால் ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். அதனால் இன்றைய வீடியோ பதிவு வந்து நான் ஒரு கோர்வையாக எடுத்து வச்சிருக்கேன். அதுவும் வேல்மாறல் படித்ததன் மூலமாக நடந்த அற்புத அதிசயங்களை தான் வந்து நான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போறீங்க. வீடியோ ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். அதனால வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதே சமயம் ஒரு சிலர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பயனுள்ள வீடியோ பதிவுகள் உங்களை தேடி வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றையிலிருந்து ஒரு சின்னதாக பயனுள்ள ஒரு தகவலை சொல்லிட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்னு நினைக்கிறேன். அந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். காலையில் எந்திரிச்சதும் முதல் பார்வை நம்ம கண்ணு வந்து நம்மளுடைய உள்ளங்கையை தான் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம உள்ளங்கையில தான் வந்து சக்தி, சரஸ்வதி, லக்ஷ்மி இவங்க 3 பேரும் குடிக்கொண்டு இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா உள்ளங்கையை வந்து நல்லா தேய்ச்சி இப்படி கண்ணில் ஒத்தி அதுக்கப்புறமா வந்து இப்படி பார்க்கறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லை, இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த 2 வார்த்தையும் நீங்கள் சொல்லிட்டு அந்த நாள் ஆரம்பிச்சிங்கன்னு அப்படின்னா நிச்சயமாக அந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாளாக அமைய இந்த பிரபஞ்சமானது உங்களுக்கு வாழ்த்து சொல்லும். அது என்ன அப்படின்னா, பிரபஞ்சத்திற்கு நன்றி, பஞ்சபூதங்களுக்கும் நன்றி, வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வையகம், நற்பவி நற்பவி என்று இந்த வார்த்தையை சொல்லிட்டு இந்த நாள் இனிய நாளாக அனைவரது வாழ்வில் வளமும் நலமும் சேரணும் அப்படின்னு சொல்லி நம்ம கண்ணை மூடிட்டு நீங்கள் இருக்கிற இடத்துல, நீங்கள் பெட்டில் இருந்தாலும் சரி, தரையில் படுத்திருந்தாலும் சரி, அந்த இருக்கிற இடத்துல இருந்தே இந்த மாதிரி சொல்லிட்டே நீங்கள் வந்து எந்திரிச்சு உங்களுடைய வேலைகளை பார்க்க ஆரம்பிக்கலாம். நம்ம காலையில் எந்திரிச்சு சொல்லக்கூடிய இந்த வார்த்தையானது எவ்வளோ சக்தி, எவ்வளோ பவர்ஃபுல்லாக உங்களை சுற்றி அன்னைக்கு முழுக்க ஒரு அரண் போல காக்கும் தெரியுங்களா? நான் இதில் ஒரு வார்த்தை சொன்னேன் இல்லையா, பஞ்சபூதங்களுக்கும் நன்றி அப்படின்னு எதுக்கு தெரியுமா சொல்கிறோம்? நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு. இந்த பஞ்சபூதங்களையும் மாதிரி நம்ம நீர், நிலம், காற்று ஒவ்வொன்றா சொல்லி நம்ம வந்து நன்றி சொல்றதுக்கு பதிலாக பஞ்சபூதங்களுக்கும் நன்றி அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையானது உங்களை எந்த அளவுக்கு காப்பாற்றணும்னு நான் சொல்லட்டுமா? ஒரு உண்மையா நடந்த ஒரு நிகழ்வை உங்களுக்கு சொல்றேன். அதுக்கப்புறம் நீங்க எல்லாருமே வந்து காலையில எந்திரிச்சு இந்த வார்த்தையை சொல்லிட்டு தான் நீங்க ஆரம்பிப்பீங்க. இது உண்மையா ஒரு சிஸ்டருக்கு நடந்த ஒரு நிகழ்வு. என்னன்னா, அவங்க எந்திரிச்சதும் காலையில வழக்கம் போல இதெல்லாம் சொல்லும்போது பஞ்சபூதங்களுக்கும் நன்றி நன்றின்னு சொல்லிட்டு தான் அந்த நாளை அவங்க ஆரம்பிப்பாங்க. பஞ்சபூதங்களால நமக்கு எந்த விதமான தீங்கும் அன்று வந்து நமக்கு நேராது. நீரால நமக்கு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும், நெருப்பால எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். இது போல ஏதாவது ஒரு பிரச்சனை, காற்று, நம்ம ஒரு சில நேரம் வந்து மூச்சு விடுறதுக்கு கூட ரொம்ப சிரமப்படுவோம், இது வந்து காற்று. இந்த மாதிரி ஒரு சில பிரச்சனைகளால நம்ம துன்பத்திற்கு நம்ம ஆளாக நேரிட்டால் அதிலிருந்து நம்ம விடுவித்து கொள்ள காலையிலே நம்ம வந்து அவங்களுக்கு நன்றி சொல்லிட்டோம் அப்படின்னா அவங்க எல்லாரும் நம்மள அரண் போல இருந்து காப்பாற்றுவாங்களாம். இது உண்மையான விஷயங்க. அந்த சிஸ்டருக்கு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவங்க காலையில எந்திரிச்சது இந்த மாதிரி சொல்லிட்டு தான் அந்த நாளை ஆரம்பிப்பாங்களாம். ஒரு நாள் வந்து கோவிலுக்கு போயிருக்காங்க. கையில வந்து ஃபோன் எடுத்துட்டு போயிருக்காங்க போல. கோயிலுக்கு போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு வெளியே வந்து கொஞ்ச நேரம் அப்படியே அமர்ந்துருக்காங்க. இவங்க கையில ஃபோன் வச்சிருந்தாங்கல்ல, அந்த இடத்துலயே அப்படியே வச்சுட்டு இவங்க வீட்டுக்கு மறந்த மாதிரி வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. அவங்க கோவிலுக்கும் வீட்டுக்கும் கொஞ்சம் தூரம் தான், ரொம்ப தூரம் கூட கிடையாதான். அந்த கொஞ்ச நேரத்துக்குலாம் ஓரளவுக்கு நல்ல மழை, அதாவது மண்ணு நனையிற அளவுக்கு மழைன்னு வச்சுக்கோங்களேன். இவங்க வந்து அப்பதான் ஃபோனை தேடுறாங்க. கரண்ட் போயிட்டு போது சார்ஜ் போட்டு வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை தேடுறாங்க. ஃபோனை காணும். அடடா, ஃபோனை வந்து நம்ம கோவிலே விட்டுட்டுமே அப்படின்னு சொல்லி படபடன்னு வேகமாக ஓடுறாங்க. யார் எடுத்தாங்கன்னு தெரியலையே, ஒரு வேளை உள்ளே வச்சோமா வெளியே வச்சோமான்னு தெரியல. வெளியே நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னா கண்டிப்பாக மழையில நனையிறதுக்கான வாய்ப்பு இருக்கே அப்படின்னு சொல்லி இவங்க பதட்டத்தோடு வந்து கோவிலுக்கு ஓடுறாங்க. அங்கே போனால் கோவிலில் யாருமே இல்லை, உள்ளே எங்கேயும் ஃபோனை காணோம். இவங்க வந்து யோசிக்கிறாங்க, நம்ம எங்கே அமர்ந்தோமோ அங்கேயே பார்ப்போம்னு சொல்லிட்டு தேடி பார்க்குறாங்க. உங்கள் ஃபோன் இருக்குது, ஆனால் எப்படி இருந்திருக்கு தெரியுமா? ஒரு கவர் வந்து அந்த ஃபோன் மேலே அப்படியே மூடி இருந்திருக்குங்க. இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்திருக்கு. இந்த ஃபோன் மேலே ஒரு கவர் வந்திருக்கு, சுற்றி மழை தண்ணியால் வந்து நனைஞ்சிருக்கு, இந்த ஃபோன் மட்டும் நனையலையாம். இவங்களுக்கு அப்படியே ஒரே ஆச்சரியம் தாங்கலை. இவங்க உடனே மனசுக்கு பட்டது என்ன தெரியுமா? வருண பகவானே ரொம்ப நன்றி அப்படின்னு சொன்னாங்களாம். ஏன்னா நம்ம காலையில எந்திரிச்சதுமே பஞ்சபூதங்களுக்கும் நன்றி சொல்றோம் அப்படின்றது எதுக்காக தெரியுமா? இந்த மாதிரி நமக்கு ஏதாவது ஒரு பஞ்சபூதங்களால நமக்கு ஏதாவது தீமை நமக்கு நடக்கணும்னு இருந்தா அந்த பஞ்சபூதங்களும் நம்மை காப்பாற்றுமா. இப்ப மழை வந்தது மூலமா கண்டிப்பா அந்த போன் நனைஞ்சிருக்கும். ஆனா எங்கேயோ இருந்து பறந்து வந்த ஒரு கவர் வந்து அந்த போனை மூடி இருந்திருக்கு. இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம் தாங்கலை. ஏன்னா போனை யாரும் எடுக்கவும் இல்லையா, அது வேற விஷயம். ஃபோனும் யாரும் எடுக்கல. அந்த ஃபோன் மேலே அந்த கவர் வந்து மூடி இருந்தது. இவங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இந்த விஷயத்த அவங்க என்கிட்ட சொல்லி ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. சிஸ்டர், நான் எப்பவுமே பஞ்சபூதத்துக்கு நன்றி சொல்வேன், எந்த விதமான தீங்கும் நேரிடாம இந்த பஞ்சபூதங்களும் நம்மளை அரண் போல இருந்து காப்பாத்துது காலையில சொல்லக்கூடிய அந்த ஒரு வார்த்தை அப்படின்னாங்க. கண்டிப்பா அவங்க சொன்னது எல்லாமே 100க்கு 100 உண்மைங்க. நான் எப்பவுமே பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்வேன். அதோட சேர்த்து இப்போ பஞ்சபூதங்களுக்கும் நான் நன்றி சொல்ல பழகிட்டேன். இந்த ஒரு தகவலை தான் நான் உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். இனிமே நீங்களும் காலையில எந்திரிச்சதும் பஞ்சபூதங்களுக்கும் நன்றி, பிரபஞ்சத்திற்கும் நன்றின்னு சொல்லி இந்த நாள் எல்லாருக்கும் நல்ல நாளாக அமையணும்னு சொல்லிட்டு நீங்க எந்திரிங்க. கண்டிப்பா அந்த நாள் நமக்கு சிறப்பான ஒரு நாளாக அமையும் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். இந்த தகவல் உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சின்ன சின்ன தகவல் எல்லாம் சொல்லலாமா அப்படின்றத நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா இதை அப்படியே நம்ம கண்டினியூ பண்ணலாம் அடுத்தடுத்த வீடியோஸ்ல. அதே சிஸ்டருக்கு நடந்த ஒரு அற்புதமான மிராக்கல் தான் இது. என்னன்னா, அவங்க இது வரைக்கும் வந்து வேல்மாறல் படிச்சதே கிடையாது. ஆனா நம்ம வீடியோஸ் எல்லாம் பாக்குறாங்க, எல்லாரும் வேல்மாறல் படிக்கிறாங்க, அவங்களுக்கு நடக்கிற நிகழ்வு இதெல்லாம் பாக்குறாங்க.
படிக்கணும் அப்படின்றதுக்கான நேரம் வந்து அவங்களுக்கு அமைந்தே வரல. எல்லாருமே நீங்கள் சொல்லி கவலைப்படுறீங்க, படிக்கணும்னு நினைக்கிறேன் ஆனால் என்னால் படிக்க முடியல, ஏதாவது ஒரு தடங்கள் வருது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்களே, அதை தான் அந்த சிஸ்டரும் சொன்னாங்க. நானும் படிக்கணும்னு நினைக்கிறேன், அந்த 20 நிமிஷத்தை என்னால் டைம் ஒதுக்க முடிய மாட்டேங்குதுமா, ஏதாவது ஒரு காரணம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்களுக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா, கிட்டத்தட்ட 18,000 செலவு பண்ணி பல்லு வந்து கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குன்னு கேப் மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆயிடுச்சு போல். திடீர்னு பார்த்தா சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே அந்த கேப் வந்து கழண்டு வந்துட்டு இருக்கு. இவங்களுக்கு சரியான வலி, வலியை விட ஹாஸ்பிட்டலுக்கு போனால் எவ்வளோ பணம் செலவாகுமோ அப்படின்னு இவங்களுக்கு ஒரே பயமும் பதட்டமும் வந்துருச்சு. ஏன்னா இந்த 18,000 அவங்க மகளிர் குழுவில் லோன் எடுத்து தான் இந்த செலவு பண்ணியிருக்காங்க. இப்படி திடீர்னு வந்து இது கழண்டு வரும்னு கொஞ்சம் கூட அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கு போனால் குறைஞ்சது 2000 இல்லைனா 3000மாவது செலவாகும் போல இருக்கே, என்ன பண்ணுறது, இப்போ இக்கட்டான சூழ்நிலையில் இருக்குமே நம்ம அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு வலி ஒரு பக்கம், இந்த பிரச்சனை ஒரு பக்கம். சரின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க. போனதும் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, டாக்டர் இன்னும் வரலைங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, ஒரு அரை மணி நேரம் ஆகும். சரின்னு இவங்க வந்து சேர்ல உட்காந்துட்டாங்க. என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு 500 ரூபாய்க்குள்ள முடிஞ்சிட்டா நல்லா இருக்கும்ல, 1000 2000 கேட்டா என்ன பண்றது, நீ என்ன பண்றது நம்ம அவ்வளோ துட்டுக்கு அப்படின்னு இவங்க அப்படியே உட்காந்துட்டே இருக்காங்க. அப்போ ஃபோன் எடுக்கும்போது கரெக்டாக நம்ம வேல்மாறல் நான் படித்து போட்டிருந்தேன்ல, அந்த வீடியோ பதிவு வந்து அவங்க பார்க்குற மாதிரி நேரிடுது. அடடா, நம்ம எத்தனையோ நாள் படிக்கிறோம் படிக்கிறோம் நினச்சிட்டே இருப்போம், திடீர்னு இந்த வீடியோ வந்து மேலே வந்து நிற்கவே இவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி இந்த வேல்மாறலை வந்து நம்ம படிப்போம். ஏன்னா நம்ம முதல் முறையாக படிக்கும்போது கண்டிப்பாக கஷ்டமாக இருக்கும், ஆனால் நான் சொல்லும் போது நீங்களே கூட சேர்ந்து படிச்சிடலாம் அப்படின்னு சொன்னதுனால இவங்களுக்கு வந்து ஒரு தைரியம் வந்துருச்சு. சரி நம்ம தப்பாக படிக்க மாட்டோம், இந்த சிஸ்டர் கூடவே சேர்ந்து நம்மளும் படிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, கூடவே சேர்ந்து அந்த வேல்மாறல் வந்து படிச்சுட்டே வந்திருக்காங்க. இவங்க படிச்சுட்டே இருக்காங்க. கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் தான் இருக்குது. டாக்டர் வந்து உள்ளே வந்திருக்காரு. இவங்களுக்கு என்னன்னா, உடனே கூப்பிடக்கூடாது, கொஞ்ச நேரம் ஆகணும், இந்த 5 நிமிஷத்தை நம்ம முடிச்சிடணும் அப்படின்னு உங்களுக்குள்ள நினச்சிட்டே இருக்காங்க. அவங்க கூப்பிடக்கூடாது கூப்பிடக்கூடாதுன்னு நினச்சிட்டு இவங்க படிச்சுட்டே இருக்காங்க. கடகடன்னு அந்த வேல்மாறல் நல்லபடியாக முடிச்சிட்டாங்க. இதில் ஒரு விஷயம் என்ன தெரியுமா, இவங்க எந்த விதமான எதிர்பார்ப்பும் பலனும் எதிர்பார்த்து அதை படிக்கலை. இவங்க சொன்னதே அதுதான். அழகாக படித்து முடிக்கிறதுக்கும் நர்ஸ் வந்து சிஸ்டர் நீங்கள் உள்ளே வாங்க அப்படின்னு கூப்பிடவும் கரெக்டாக இருந்திருக்கு. இவங்க அழகாக அதை மூடி எடுத்து வச்சுட்டு இவங்க வந்து உள்ளே போயிருக்காங்க. உள்ளே போனது திக் திக் திக்னு இருந்திருக்கு இவங்களுக்கு. உள்ளே போனதை டாக்டர் என்ன பண்ணியிருக்காங்க, நீங்கள் போய் படுங்கம்மா நான் செக் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இவங்க அந்த சேரில் போய் அமர்ந்திருக்காங்க. அமர்ந்துட்டு இப்படி திரும்பி பார்த்துருக்காங்க. இப்படி பார்த்ததும் அப்படியே ஒரு ஷாக்கு, தூக்கி வாரி போடுது இவங்களுக்கு. என்னன்னா, அந்த பக்கம் இருந்த ஃபோட்டோ என்ன தெரியுமா, முருகரும் வள்ளி தெய்வானையோட காட்சி. இவங்களுக்கு ஒன்றுமே புரியல. என்னன்னா, இப்போ இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பதிவில் நான் ஸ்டார்டிங்கே என்ன கொடுத்துருப்பேன் உங்களுக்கே தெரியும் இல்லையா, வள்ளி தெய்வானையோடு இருக்கிற முருகப்பெருமானை வணங்கி இந்த வேல்மாறலை யார் யாரெல்லாம் படிக்கிறாங்களோ அவங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நன்மை உண்டாகணும் முருகா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நான் அரளிப்பூவை கொண்டு வந்து அவரோட பாதத்தில் வைப்பேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க, வள்ளி தெய்வானையோடு அழகாக நமக்கு காட்சி கொடுப்பாங்க இல்லையா, அந்த ஃபோட்டோவை தானே அவங்க இவ்வளோ நேரம் அங்கே அமர்ந்து பார்த்துட்டு வந்தாங்க.
கொஞ்சம் கூட அவங்க எதிர்பார்க்கல. ஒரு முருகர் தனியாக கூட காட்சி கொடுக்கல, வள்ளி தெய்வானையோட காட்சி கொடுக்குறாரு. இவங்களுக்கு ரொம்ப அதிர்ச்சி. என்னன்னா, நம்ம வந்து பூஜை புனஸ்காரம் எதுவும் செய்யல, ஒரு விளக்கேத்தி வச்சுட்டு நம்ம அமர்ந்து படிக்கல, வேண்டுதல் கூட நம்ம வச்சு படிக்கல, சாதாரணமாக அப்படி போகிற போக்கில் நம்ம பார்த்து படிச்சுட்டு வந்ததுக்கே முருகரோட தரிசனம் நமக்கு கிடைக்குதேன்னு இவங்க சிஸ்டருக்கு வந்து ரொம்ப அப்படியே சந்தோஷத்தில் அப்படியே ஆழ்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பெரிய பிரச்சனைலாம் எதுவும் இல்லைம்மா, அதையே நம்ம வந்து சரி பண்ணி மாட்டிடலாம், ஒரு 500 ஆகுமா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து சந்தோஷம் தாங்கல, பரவாயில்லைங்க தாராளமாக பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லி கையோட முடிச்சுட்டு இவங்க வீட்டுக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் அப்புறம் இவங்க யோசிக்கிறாங்க, வேல்மாறல்ன்ற ஒன்று எவ்வளோ பெரிய ஒரு மகா மந்திரமானது, ஒரு ஔஷதம் போல நம்மளை எப்படியெல்லாம் காக்குது. நம்ம வந்து எந்த வேண்டுதலும் வைக்காம வேல்மாறல் அப்படின்னு அந்த மந்திரத்தை படித்தாலே நமக்கு மனசுக்குள்ள நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை நிறைவேற்றி கொடுக்குது இந்த வேல்மாறல்னும் போது எவ்வளோ பெரிய மா மருந்துங்க இது.
ஒரு தகவலை நான் பதிவு பண்ண விரும்புகிறேன். எனது குரலில் நான் கொடுத்த வேல்மாறலை நீங்கள் படிங்க அப்படின்னு நான் சொல்ல வரல. வேல்மாறல் அப்படின்ற மகா மந்திரத்தை நீங்கள் படித்தால் மட்டுமே போதும் என்பது தான் என்னுடைய கருத்து.
ஒரு சிஸ்டர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, என்னோட கணவர் வந்து ரொம்ப குடிக்கிறாங்க, எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அழுதாங்க. அம்மா நீ கவலையே படாதீங்க, நீங்கள் வேல்மாறல் படிச்சுட்டே வாங்க. வேல்மாறல் என்பது இந்த பிரச்சனைக்கு தான் படிக்கணும், அந்த பிரச்சனைக்கு தான் படிக்கணும் அப்படின்னு கிடையாது. எல்லாவித பிரச்சனைகளையுமே தீர்த்து வைக்குதுமா இந்த வேல்மாறல் அப்படின்னு நான் சொன்னேன். அவங்க ரொம்ப நம்பிக்கையோடு வந்து படிச்சுட்டே வந்திருக்காங்க. ரெண்டாவது ஒரு முறை ஃபோன் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷத்தோட ஃபோன் பண்ணாங்க. என்னன்னு கேட்குறேன், என்னோட கணவர் வந்து குடிக்கிறத நிறுத்திட்டாருங்க அப்படின்னாங்க. சார் நான் சொன்னேன் இல்லையா, நீங்கள் வேல்மாறல் தொடர்ந்து படிச்சுட்டே வாங்க, உங்களுடைய கணவருக்கு இருக்கிற கெட்ட பழக்கமானது விலகி நல்ல குணத்தோடு அவர் வந்து உங்ககிட்ட நல்லபடியாக வாழ்வாங்க அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா. நீங்கள் வேல்மாறல் இன்னும் விடாதீங்க, தொடர்ந்து பண்ணிக்கிட்டே வாங்க, இன்னும் உங்களோட வாழ்க்கை தரமானது இன்னும் உயரும் அப்படின்னு சொன்னேன். இன்னொரு சிஸ்டர் என்ன சொன்னாங்கன்னா, அவங்களுக்கும் அவங்களுடைய கணவருக்கும் வந்து ஒரு மனஸ்தாபத்தில் அவங்க அம்மா வீட்டுக்கே இவங்க போயிட்டு இருக்காங்க. இருந்தாலும் கணவரை விட்டு பிரிஞ்சு வந்துட்டுமே, நம்ம நல்லா தானே இருந்து ஏதோ ஒரு மனஸ்தாபத்தினால நம்ம தனியாக பிரிஞ்சு வந்துட்டுமேன்னு இவங்க அம்மா வீட்டில் வந்து இவங்க வேல்மாறல் படிச்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. இவங்க கிட்டத்தட்ட 20 நாள் வந்து படிச்சுட்டு இருக்காங்க. 21வது நாள் கணவர் வந்து இவங்க அம்மா வீட்டுக்கு வராரு. சரி வா, என் மேலே தான் தப்பு, மன்னிச்சிடு, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்து வாழலாம், வா நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாராம். இந்த வேல்மாறல் மகாமந்திரம் ஔஷதம், தீராத நோய்களை குணப்படுத்துது அப்படின்னு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் இது மனநோய் மன பிரச்சனைகளையும் தீர்த்து வைக்குது அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு சாட்சி. ஏன்னா எத்தனையோ பேர் வந்து நான் இந்த பிரச்சனைக்கு படிக்கலாமா அந்த பிரச்சனைக்கு படிக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. நான் என்ன சொல்வேன்னா, வேல்மாறல் நீங்கள் படித்தால் மட்டுமே போதும், சகல நன்மையும் உங்களை தேடி வருது. நிதர்சனமான உண்மையாகுது இது.
ஒரு சிஸ்டர் என்ன சொன்னாங்கன்னா, சந்தோஷத்தோடு சொன்னாங்க. என்னன்னா, நான் 48 நாட்கள் விரதம் இருந்து நல்லபடியாக பூஜையை ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நான் முடிச்சிட்டேன் சிஸ்டர். ஆனால் மறுநாள் பார்த்தீங்கன்னா சஷ்டி, சரி சஷ்டி அன்னைக்கு நம்ம படிக்கணுமே அப்படின்னு சொல்லி இவங்க படித்தாங்க. அதுக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, சரி செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு படிக்கணுமேன்னு சொல்லி படித்தாங்களாம். அதாவது இந்த வேல்மாறலானது நம்ம ஒரு மண்டலம் 6 நாட்கள் படித்த காலங்கள் எல்லாம் போய் இப்போ அது வந்து நம்மளை பிடிச்சிக்கிச்சு, நம்மளாலையும் படிக்காமல் இருக்க முடியல. எல்லாருமே இப்போ 48 நாட்கள் மண்டல பூஜையை முடிச்சு ரெண்டாவது மண்டல பூஜைக்குமே தயாராகி போய்கிட்டு இருக்கீங்க. ஏன்னா நமக்கு படிச்சுட்டே இருந்துட்டு நம்மளால அதை வந்து விடவே முடியல. அந்த சிஸ்டர் அப்படிதான் சொல்றாங்க. சரி நம்ம ஒரு ஆரம்பிச்சிட்டுமேன்னு சொல்லி ஒரு 21 நாள் முடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி கண்டினியூ பண்ணியிருக்காங்க. கரெக்டாக அதே போல் முடிக்கிறாங்களா. அன்னைக்கு மறுநாள் பார்த்தீங்கன்னா கிருத்திகையா, சரி கிருத்திகைக்கும் படிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி இப்படியே வந்து வேல்மாறல் நம்மளை பிடிச்சிக்குது, நம்மளை விட மாட்டேங்குது. காரணம் என்னன்னா, முருகருக்கு வந்து உண்மையான பக்தியோடு இருக்கிறவங்கள இருக்க அப்படியே அவர் பிடிச்சு போறான். முருகரை வந்து பக்தரின் அடிமைன்னு கூட சொல்லுவாங்க. ஏன்னா முருகருக்கு வந்து பக்தர்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. ரொம்ப அன்போடும் பாசத்தோட யார் ஒருவர் நேசிக்கிறாங்களோ அவங்க முருகரை எவ்வளோ நேசிக்கிறாங்களோ அதை விட 2 மடங்கா முருகர் அவங்கள நேசிப்பாராம். நீ பூஜையை யாரை கேட்டு நிறுத்துற, அதெல்லாம் முடியாது, நீ திரும்ப ஸ்டார்ட் பண்ணு அப்படின்ற மாதிரி எவ்வளோ உரிமையாக ஒரு அடுத்தடுத்து ஆரம்பிக்கிறார் பாருங்க. இது போல ஒரு சின்ன நிகழ்வு எனக்கும் நடந்தது. என்னன்னா, ஒரு நாள் வந்து காலையில ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, என்னால் வந்து பூஜை பண்ண முடியல. ஒரு 10:30 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. நான் என்ன நினச்சேன்னா, தினமும் மந்திரங்கள் சொல்லிக்கிட்டே இருந்து மனசு கேட்கவே இல்லை. 10:30 மணிக்கு மேலே ஆயிடுச்சா, அப்படி நம்ம தீபம் ஏற்றலைன்னா பரவாயில்ல, நம்ம கொஞ்ச நாள் பூஜை அறையில வந்து 4-5 திருப்புகழையாவது நம்ம படிச்சுட்டு எந்திரிச்சணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10:30 மணிக்கு மேலே இருக்குங்க. போய் பூஜை அறையில வந்து மந்திரங்கள் படிச்சுக்கிட்டு இருக்கேன். படிச்சுட்டு இருக்கும்போது ஒரு சின்ன பொண்ணு, அவங்க காலேஜ் படிச்சுட்டு இருக்காங்க. அவங்க வந்து அந்த பொண்ணு வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, அம்மா எனக்கு உங்கள் வீட்டில் இருக்கிற வேலை வந்து பார்த்து எனக்கு வணங்கணும்னு எனக்கு ஆசையாக இருக்குது. நான் எங்கள் வீட்டு பூஜை அறையில் இருக்கிறேன், எங்கள் வீட்டில் வேல் இல்லை, ஆனால் உங்கள் வீட்டு வேலை பார்த்து நான் வணங்கணும்னு ஆசைப்படுறேம்மா அப்படின்னு அந்த பாப்பா வந்து என்கிட்ட கேட்குது. எனக்கு வந்து என்னடா எவ்வளோ ஆசையாக கேட்குது குழந்தை, சரி நம்ம வேலை வந்து நான் வீடியோ கால் போட்டு உனக்கு காமிக்கிறேம்மா அப்படின்னு நான் சொல்கிறேன். அப்போ நான் என்ன நினைக்கிறேன்னா, ஒருத்தவங்க நம்ம வீட்டில் இருக்கிற வேல் பார்க்கணும்னு நினைக்கிறாங்கன்னும் போது பக்கத்தில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் அவங்க பார்க்குறவங்களுக்கு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க இல்லையா? ஏன்னா விளக்கேற்றி வச்சிருக்கு, வேல் வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னும் போது ஒரு மன மகிழ்ச்சியை வந்து அவங்களுக்கு கொடுக்குன்றதுனால சரிம்மா நான் உங்களுக்கு வீடியோ கால் கட் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு நான் விளக்கு ஏற்றுறேன். எப்படி விளக்கேற்ற மாட்டேன்னு விட்டுட்டேன். ஆனால் முருகர் என்ன விளக்கேற்ற வைக்கிறாரு. கரெக்ட் டைமுக்கு அந்த பாப்பா கண்ணி எனக்கு ஃபோன் பண்ணலாம், நான் முடிச்சுட்டு எந்திரிச்சு போயிட்டுருப்பேன். ஆனால் அது எப்படி நீ விளக்கேற்றாமல் விடுவ அப்படின்ற மாதிரி என்னை வந்து அந்த பொண்ணு மூலயமா சொல்லி என்னை விளக்கேற்ற வைக்கிறாரு. சரி நான் என்ன பண்ணுறேன், இந்த முருகர்கிட்ட இருக்கிற விளக்கு ஏற்றி வச்சு அந்த பாப்பாவுக்கு வந்து வீடியோ கால் போட்டு, இந்த அம்மா உன்னோட வேலை நான் காமிச்சிட்டேன், நீ வந்து வணங்கிக்கோ அப்படின்னு சொன்னேன். அப்புறமா நான் யோசிக்கிறேன், ஒரு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் முன்பின்ன ஆயிருந்தா கூட நம்மளால அந்த தீபமானதை ஏற்றிருக்க முடியாது. நம்ம கிட்ட இருந்து நம்ம செய்யக்கூடிய பூஜையானது அவர் எந்த அளவுக்கு எதிர்பார்க்கறாரு அப்படின்றத நான் அந்த ஒரு நிமிஷம் வந்து நான் உணர்ந்தேன். அவர் இருந்து எவ்வளோ லேட் ஆனாலும் பரவாயில்ல முருகா நான் விளக்கு ஏற்றிட்டேன் அப்படின்னு சொல்லி ஏற்றிடுவேன். அளவுக்கு நம்ம எந்த அளவுக்கு அன்போட பாசத்தோட இருக்கிறோமோ அதை விட இரட்டிப்பு மடங்காக அள்ளி கொடுக்க ஒரு தாயை போல நம்மளை அழகாக பார்த்துக்கிறதுக்கு அரவணைக்கிறதுக்காகவும் இந்த கந்த கடவுள் இருக்கிறாருன்றது யாரும் மறந்துடாதீங்க. சரி, இந்த வீடியோ பதிவு எப்படி இருந்தது அப்படின்னு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற அற்புதங்களை நம்ம தொடர்ந்து நம்ம சேனல் வந்துக்கிட்டே இருக்கோம். நீங்கள் பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருங்க. முருகப்பெருமானின் அருள் நம்ம எல்லாருக்கும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் வேண்டிக்கிறேங்க. Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவண பவவே.